ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் வந்து ஒரு லஞ்ச் மெனு தான் பார்க்க போகிறோம். என்னன்னா ரசமும் கோவக்காய் பொரியலும் சாதம் தான். ரசத்துக்காக நான் எப்படி வைக்கிற ரசம்னா சிம்பிளாக எங்கள் அம்மா வைக்கிற மாதிரி தான் நானும் ரசம் வைப்பேன். ரசப்பொடியெல்லாம் நாங்கள் யூஸ் பண்ண மாட்டோம். அது கொஞ்சமாக புளி நல்லா தண்ணியில் ஊற வச்சு கரைச்சிக்கின்னு ஒரு சின்ன சின்ன தக்காளி ஒரு 5 தக்காளி போட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். அதிலே கொஞ்சம் கொத்தமல்லி, மிளகு, சீரகம் அதிலே கொஞ்சம் போட்டு நல்லா கரைச்சிடலாம். மஞ்சத்தூளும் கொஞ்சம் போடலாம். அதில் பக்கத்துலேயே வந்து சாதம் வடிக்கிறதுக்காக தண்ணி காஞ்சிச்சு ஒலை. அதுக்கு ஒரு கிளாஸ் அரிசி ஊற வச்சுருந்தேன். அரிசி எடுத்து ஒலையில் போட்டுக்கணும். சாதத்துக்காக குண்டான் வச்சு எண்ணெய் ஒரு 4 ஸ்பூன் ஊற்றி கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு ஒரு 4 வரமிளகா போட்டு கொஞ்சமாக மிளகு சீரகம் தொக்கி வச்சுருக்கிறேன்ல அதுவும் போட்டு எண்ணெயிலே நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயம் எண்ணெயில் போட்டுக்கின்னு நல்லா வதக்கிட்டு பிற்பாடு நம்ம கரைச்சி வச்சுருந்த அந்த புளி தண்ணி தக்காளி அதெல்லாம் எடுத்து அதில் ஊற்றிக்கணும். தேவையான அளவுக்கு புளிப்பு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கின்னு ரொம்ப கொதிக்காத நுரச்சி வரும்போது அதை இறக்கி வச்சிடணும். இப்போ கோவக்காய் ஃப்ரை பார்க்கலாம். கோவக்காய் ஃப்ரை கூட கொஞ்சமாக ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு கருவேப்பிலை போட்டு கோவக்காய் கட் பண்ணி கழுவி வச்சுருக்கிறேன். கோவக்காய் போட்டுக்கலாம். கோவக்காவை நல்லா ஈவனாக கட் பண்ணிக்கணும். அதே போல் ஈவனாக வதக்கணும். இல்லைன்னா அங்கங்கே பச்சை பச்சை அப்படி அப்படியே நின்று போயிடும் கோவக்காய். சிலது வறந்துருக்கும், சிலது வராது. அதனால் நல்லா ஒரே ஈவனாக வறுத்துக்கலாம். அதுக்கு கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு 1/2 ஸ்பூன் உப்பு போட்டு சால்ட்டு நல்லா வதக்கிக்கலாம். ரசமும் கோவக்காய் ஃப்ரையும் ரொம்ப சூப்பராக இருக்கும். எங்கள் சேனலை கூட சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா இருந்தால் நாளைக்கு இன்னொரு பெரிய வீடியோ பார்க்கலாம். நாளைக்கு என்ன வீடியோ வேணுன்றதை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எந்த வீடியோ வேணும்னு. நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம் கோவக்காய். ரசத்துக்கு கோவக்காய் ஃப்ரை ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் கூட யாரெல்லாம் கோவக்காய் ஃப்ரை செஞ்சுருக்கிறீங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். லஞ்ச் ரெடி ஆயிடுச்சு. சூடான சாப்பாடு, சுவையான ரசம், மொறு மொறுன்னு கோவக்காய் ஃப்ரை. நீங்கள் இன்றைக்கி மத்தியானம் என்ன லஞ்சு செஞ்சீங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்ன வீடியோ வேணுன்றதை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு தெரிஞ்சால் தானே நாங்கள் சொல்கிறதுக்கு. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.